தனது மார்க்கெட்டிங் பிரிவில் பல நூறு இளைஞர்களை கொண்டு மிகவும் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி அது. அந்த நிறுவனத்தார் அவ்வப்போது தமது நிறுவனத்தில் பணிபுரிந்து கொண்டிருப்பவருக்கு பயிற்சிகள், ஊக்க உரைகளை கிடைக்கச் செய்வார்கள். அதில் பிரதான பயிற்சிகளுக்கு அந்த நிறுவன தலைவரே ஊக்க உரையாற்றுவார். உறவினரான ஒரு சைக்கிள் கடைக்காரரிடமிருந்து கடனில் பெற்ற 3 சைக்கிள்களுடன் தொழில் துவங்கி நாளடைவில் படிப்படியாக நுகர்வோர் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் என தனது வியாபாரத்தை விருத்தி செய்து பின்னர் ரியல் எஸ்டேட் துறையிலும் இறங்கி வெற்றி பெற்று கொண்டிருந்தவர் அவர். எனவே ஊக்க உரையாற்ற முற்றிலும் தகுதி பெற்றவர். அவரிடம் பணிபுரியும் விற்பனையாளர்களுக்கு மிகவும் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் அவருடைய உரைகள். அவ்வாறு உரையாற்றும் போது நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதை முதலில் நீங்கள் நம்புங்கள் என்பார். அவ்வாறு அவர் சொல்வது பலரும் சொல்வதுதான். அடுத்து அவர் சொல்வதுதான் கிளைமாக்ஸ். அதாவது நீங்கள் உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள், அதற்கு மேல் அந்த நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை வையுங்கள். அதாவது நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை நிச்சயம் நிஜமாகும் என்று நம்புங்கள் என்பார். ஆமாம், அதுதான் முழு நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை என்றெல்லாம் சொல்லப்படுவது. முழு நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை என்றெல்லாம் சாதாரணமாக சொல்லப்படுவதை நம்பிக்கை மேல் நம்பிக்கை என்பதாக அவர் பேசும்போது கேட்கும் விற்பனையாளர்களுக்கு நம்பிக்கையின் ஆழமும் உணர்வுகளும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நன்றாக புரியும். உண்மையிலேயே தன் மீது நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையின் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்ட அவரது விற்பனையாளர்கள் பலர் பெரிய வெற்றியை அடைந்து அவரது அறிவுரையை நிஜமாக்கி கொண்டிருந்தனர். நாமும் அதை கடைபிடிக்கலாமே.